வணக்கங்க, நான் Healer gopinathan பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவுகளில் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளுக்கு நிறைய மக்களுக்கு காய்ச்சல் அப்படிங்கிற ஒரு பயங்கலந்த ஒரு வெளிப்பாடான நிலைப்பாடுகள் நிறைய மக்கள்கிட்ட இருக்கு. காய்ச்சல் அப்படின்னா ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு பெயர்கள் வச்சு அந்த கிருமிகளுடைய பேரை வச்சு ஒவ்வொரு விதமா வெளிப்படுத்தி சொல்றாங்க இல்லையா? டெங்கு காய்ச்சல், viral fever, so typhoid fever அப்படிலாம் ஒவ்வொரு நிலையா சொல்றாங்க. அந்த நிலைக்குரிய நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த நல்ல விதமான ஒழுக்க முறைகள் அதெல்லாம் எப்படி இருக்கு, அதையும் மீறி நம்மளுடைய சாப்பிட்ற உணவுகளுக்கு என்ன தேவையான முக்கியமான நல்ல விதங்கள். சரிங்க, இதெல்லாம் சரி பண்ணாலும் ஒரு வைத்தியம்னு பார்த்தோம்னா நல்ல விதமான வைத்திய முறைகள் காய்கறி வைத்தியங்க அப்படின்னு ஒரு தேர்ந்தெடுத்து இந்த மூணு விதமான பங்களிப்போட நான் சில விஷயங்கள் சொல்ல போறேன். ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் என்னன்னா டெங்கு அப்படின்னா பயம் நிறைய இருக்கு. உண்மையான விஷயங்கள் தான். ஏன்னா கஷ்டப்படுறவங்க தான் அந்த கஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி மக்கள்கிட்ட வந்து ஒரு டெங்குன்னு வந்துட்டா அது ரொம்ப மோசமாயிரும், படுத்த படுக்கை ஆயிடுவாங்க, நாலு நாள் கழிச்சு ரொம்ப மோசமாயிட்டாங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு ஒரு மோசமான நிலையில போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு மக்களுக்கு ஒரு காய்ச்சலாக வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய உடம்பு நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பெரியவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க, சின்ன குழந்தைங்க தெரியாது. ஸோ பெரியவங்க தான் நம்ம உன்னிப்பா அவங்கள பார்க்கணும். பொதுவாகவே நான் சொல்றேனே, காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி உடம்பு டயர்ட்னஸ் இருக்கும் இல்லைங்களா? உடம்பு நிலை அசதி நிலை இருக்கும். அசதி நிலை மட்டும் இல்லாம அதனுடைய பங்களிப்பு எப்படிலாம் இருக்கும்னா, உடம்பு வலிகள், உள்சூடு நிலை வெளிச்சூடா காமிக்கிறது, வயிற்றுல அஜீரண ப்ராப்ளமா காமிக்கிறது, பசியே இல்லாம வயிறு உப்பிசமா இருக்கிறது, சரியா மோசமே போகாம இருக்கிறது, தூங்குனா நல்லா தூக்கமே இல்லாம இருக்கிறது, வாயில சுவைகள் மாறி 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 வேற நிலைகள் ஏற்படுறது, இதெல்லாம் காரணங்கள் தாங்க இதுக்கு முன்னாடி வரக்கூடிய காரணங்கள். ஸோ இந்த காரணத்துக்கு இந்த காரணத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல விதமான உணவுகள் நம்ம உள்ள கொடுக்குறப்போ அந்த நம்ம டெங்கு அப்படின்னு சொல்லி பயப்படுறோம் பாத்தீங்களா, வைரல் ஃபீவர்னு சொல்லி பயப்படுறோம் பாத்தீங்களா, டைஃபாய்டு அந்த மாதிரியான எந்த ஃபீவரா இருந்தாலும் நம்மளுடைய ரத்தத்தினுடைய தரத்தை குறைக்காதுங்க. நல்ல விதமான ஊட்டச்சத்து உள்ள பொருள் உள்ள கொடுக்கப்படுறப்போ அந்த ரத்தத்தினுடைய தரத்தை குறையும் போதுதான் பலவிதமான கிருமிகள் நாசினிகள் வந்து உள்ள போய் உக்காந்து அதனுடைய அட்டுழியத்தை பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அப்படி அட்டுழியம் ஆரம்பிச்ச பிறகுதான் வயிற்றுல ஜீரண ப்ராப்ளம் ஆகிருது, உடம்புள்ள வலிகள் ஏற்படுது, உள்ள சாப்பாடு சாப்பிட்டாலும் உடனே வாமிட்டிங் ஆயிடுக்குது, சாப்பிடவே முடியல, வயிற்றால போகுது, உடம்பு கை கால் வலி எடுக்குது, ரத்தத்தினுடைய அளவுகளை மாறுது.
ரத்தத்தினுடைய தன்மை தரத்தை மாற்றி வச்சு அதனுடைய சிரமத்தை வெளியில காமிச்சு அது ஒரு டெங்குன்னு ஒரு பேரை வச்சு ஒரு மிகப்பெரிய நோயா இருக்கு, அது கண்டிப்பா மாத்தணும்னா இந்த அளவு பிளேட்லெட் கவுண்ட்ஸ் வந்து இந்த நிலையில இருக்கணும், ஸோ இந்த நிலைக்கு தகுந்த மாதிரியான மருந்து மாத்திரைகள் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுடைய முடிவுகளா இருக்கு அலோபதி மாத்திரைகள். சரிங்களா? அவசரத்துல அப்படிதான் போக வேண்டியதா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற நிலையிலேயே சரி பண்ணுங்க. உடம்புக்கு என்ன தேவையான அக்கறைகளை எடுக்க பாருங்க. கண்டிப்பா எந்த சூழலையும் நல்ல விதமான உணவுகள் கொடுக்கறப்போ முழுமையான தீர்வுகள் கிடைக்கும். சரியான உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல வாழ்வியல் சம்பந்தமான உணவு முறைகள், அது இல்லைன்னா எந்த முறை எந்த முறையான வைத்தியத்திலையும் முழுமையான தீர்வுகள் கிடைக்காதுங்க. சரிங்களா? இப்ப இந்த முறையான காய்கறி வைத்தியத்துல பன்னெண்டு காய்கறிகளை வச்சு நம்ம செய்யற வைத்திய முறைகளுக்கு அந்த பன்னெண்டு காய்கறிகள்னாலேயே எல்லா விதமான குணத்தையும் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இந்த டெங்குன்னு நாங்க தான் பேர்லாம் வைக்கிறோம். ஆனா அந்த டெங்கு விட நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முக்கியமான ஆஹ் வெளிப்பாடு உள்ள நிலையை வச்சு நீங்களே பார்த்து ஆஹ் குழந்தைக்கோ பெரியவங்களுக்கோ முன்கூட்டியே சரி பண்ணுங்க. எப்படிலாம் சரி பண்ணலாம் நான் சொல்றேனே. காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப டயர்டா இருக்காங்க, ரொம்ப அசதியா இருக்காங்க, வீக்கா இருக்காங்க, உடம்புலாம் கை கால் வலியா இருக்குதுன்னா பீர்க்கங்காய் மட்டும் ஒரு ஜூஸ் எடுத்து கொடுங்க. இது முதல் படி. ஒரு முழு பீர்க்க ஒரு பீர்க்கங்காய் ஒரு நூறு கிராம் எடுத்துங்க, மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப கடுமையான வலிகளோட வந்துருச்சு, ஃபீவர் வந்துருச்சுன்னா ஒரு பீர்க்கங்காய் நூறு கிராம், முழு எலுமிச்சை பழம் ரெண்டுமே மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி ஜூஸ் எடுத்து சாப்பிடுங்க. வயிற்றுல பிரச்சனையா தெரியுது, வயிற்றுல ஒரு வித விதமான உப்புசமாவோ, சாப்பிட முடிஞ்சாலும் சாப்பிட பசி எடுக்குது, ஆனா உள்ளேயும் சாப்பிட முடியல, சாப்பிட்டா கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கு, திரும்பவும் எது கழிக்குது, வாமிட் அங்க வருது அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய பிஹெச்னுடைய பிளட் நிலைகள் சமநிலைகள் இல்லைன்னு அர்த்தம். அந்த நிலைக்கு நம்ம சரியான காய்கறிகள் வெள்ளை பூசணிக்காய். ஸோ அந்த வெள்ளை பூசணிக்காய் எடுக்கிறப்போ எப்படி இருக்குன்னா தோல் பழம் விதையோட சேர்த்து மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிடணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு அந்த காய் ஜூஸ் எடுக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் உனிப்பான சில விதங்களை சேர்க்கப்படலாம். மிளகு தூளை சேர்த்து ஜாயின் பண்ணி நம்ம மிக்சியில போட்டு அடிச்சு ஜூஸ் எடுத்து கூட சாப்பிட்டுக்கலாம். வெள்ளை பூசணிக்காயில மிளகு தூளை போட்டு மஞ்சள் தூளை போட்டு கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் உடம்புல போய் அந்த மிளகு தூளை மஞ்சள் தூளை போய் நல்ல விதமான வேலை பார்க்குங்கிறதுக்காக தாங்க, அதுல வேற எதுவும் முக்கியத்துவம் இல்லை. சரிங்களா? உடம்புல தேவையான நல்ல பொருட்கள் போடப்படணும். நம்ம போடாம இவ்வளவு நாளா இருந்ததுனாலதான் நம்மளுடைய பிரச்சனைகள் இவ்வளவு பெரிய ப்ராப்ளமா ஒரு டெங்குன்னு ஃபீவராவோ ஒரு வைரல் ஃபீவராவோ உடம்புல தாக்கப்பட்டிருக்கு. அந்த நிலையான சில சில விஷயங்களை சரி பண்ணி நம்ம உணவு முறைகளுக்கு நல்ல விதமான உணவு முறைகள் கொடுக்குறப்போ நல்ல விதமான ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும். ஒரு குழந்தை ரொம்ப டல்லா படுத்திருக்கான், காய்ச்சலோட இருக்கான் அப்படின்னா உடனே நீங்க வந்து வேற எதுவுமே பண்ண வேண்டாம்.
உடம்பு சூடு அதிகமா இருக்கு, ரொம்ப அணத்திட்டே இருக்கான் அப்படின்னா உடனே நீங்க பாருங்க, அவன் சளி இல்லை அப்படின்னா, சளி இல்லை உடம்பு சூடுதான் அதிகமா இருக்கு, ரொம்ப அணத்திட்டே படுத்திருக்கான் அப்படின்னா ஒரு நூறு கிராம் பீர்க்கங்காய், ஒரு முழு எலுமிச்சை பழம் ரெண்டுமே மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸ்ல ஒரு சிட்டிகாலோ மிளகுத்தூளை போட்டு நல்லா கலக்கி ஒரு ஸ்பூன் மட்டும் தம்பி கொடுங்க போதும். குழந்தைக்கு. பெரியவங்களுக்கு அதே மாதிரி கொடுக்கலாம். சளியோட இருக்கு அப்படின்னா அதுல ரெண்டு கத்திரிக்காய் மிக்சிங் பண்ணுங்க. ஒரு நூறு கிராம் பீர்க்கங்காய், ஒரு முழு எலுமிச்சை பழம், ஒரு ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் அந்த மூணுமே மிக்சியில போட்டு நல்லா நைஸ் அரைச்சு வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூனா கொடுங்க. பெரியவங்க இருந்தாலும் பரவாயில்ல, சின்னவங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு ஸ்பூன், இன்னொரு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை கொடுக்குறப்பவே உடம்புல இருந்து வேர்த்து கொட்டிடும், உடனே காய்ச்சல் குறைஞ்சிருங்க. சரிங்களா? இது நல்ல நிலையா செயல்படுத்தும். உடம்ப நல்ல நிலையை ஏற்படுத்துறதுக்கு, ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இவ்வளவு விஷயங்கள் சரி பண்ணணும். நம்ம இதுல சரி பண்ணிட்டு திரும்ப நீங்க போய் ஆயில் சம்பந்தமான உணவுகளோ சாதமோ இட்லியோ தோசையோ எதுவும் சாப்பிட வேண்டாம். உடம்புக்கு தேவையான நல்ல விதமான உணவுகளுக்கு பழங்கள் ஜூஸ் எடுத்துங்க, இளநீ சாப்பிடுங்க, முளைக்கட்டின பயிர் எடுத்துங்க. பசி இருந்தா மட்டும் சாப்பிடுங்க, பசி இல்லைன்னா வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஒரு சின்ன நல்ல நல்ல உணவுகள் கொஞ்சம் முக்கியத்துவம் பண்ணி நம்மளுடைய உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். சரிங்களா? நம்மளுடைய செயல்பாடுகளை சரி செய்யறதுக்கும் பழக்க வழக்கங்களை சரி செய்யறதுக்கும் ஒரு முக்கியமான நிலைப்பாடுகளா இந்த நிலையை நம்ம பண்ணிட்டாலே டெங்கு அப்படிங்கிற ஃபீவருக்கு பயப்பட வேண்டியதில்லை, வைரல் அப்படிங்கிற ஃபீவருக்கு பயப்பட வேண்டியதில்லை. நான் எந்த வைத்தியத்தையும் நான் குறையோ ஆப்போசிட்டா பேச விரும்பல. ஸோ உடம்புக்கு எல்லா விதமான சத்து பொருட்களும் ஊட்டச்சத்து பொருட்களும் இருக்கு. இல்லை அது குறைவுகள் ஏற்படுறதுனாலதான் நல்ல விதமான ஊட்டச்சத்து பொருட்களும் கொடுக்கப்படணுமே தவிர ஒரு மருந்து மாத்திரைகள் தீர்வுகள் கிடைக்காது. இன்னொரு விஷயம், நம்ம சுற்றுச்சூழல்ல நல்ல விதமான ஒரு நிலை இல்லைன்னா நல்ல நிலைகளை உருவாக்கி வச்சுக்குங்க. அப்படி நம்ம வச்சுக்கல அப்படின்னா நமக்கு கிருமி நாசினிகள்னால பாதிப்புகள் கண்டிப்பா வரும். இந்த சட்டை அழுக்கு இல்லாம இருந்தாக்க நமக்கும் பாதுகாப்பு, மற்றவங்களுக்கும் பாதுகாப்பு. அந்த மாதிரி நம்ம சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய நிலைகளுக்கு சுத்தமாகவும் சுகாதாரமா இருந்தா மட்டும்தாங்க நம்மளுடைய ஆரோக்கியத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த முடியும். அதுக்கு நான் முக்கியத்துவம் என்ன சொல்றேன்னா, நல்ல விதமான உணவுகள் உள்ள கொடுக்கப்படுறப்போ நல்ல விதமான செயல்பாடுகள் வெளிப்படுத்தும். நல்ல விதமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துறப்போ நம்மளுடைய உணர்வுகள் என்ன தேவையோ நல்ல சிந்தனைகளை வெளிப்படுத்தி நல்ல ஆரோக்கியத்துக்குரிய நோக்கமான பயணங்களை நம்ம செயல்படுத்த வைப்போம் உணர்வு பூர்வமா. அதனால டெங்கு அப்படிங்கிற ஃபீவருக்கு பயப்பட வேண்டாம். அதோட இந்த மாதிரியான நல்ல ஒழுக்கங்கள் நீங்க மேம்படுத்துங்க, நல்ல உணவுகளை மெயின்டைன் பண்ணுங்க. காய்கறி வைத்திய முறைகளுக்கு இன்னும் சில காய்கறிகள்லாம் இருக்கு. உடம்புக்கு தகுந்த மாதிரியான வெளிப்பாடுகளுக்குரிய காய்கறிகள் நீங்க தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. உண்மையான நல்ல ஆரோக்கியங்களை பெறலாம். சில காய்கறிகளுக்கு மூச்சு வாங்குறதோ கஷ்டமா இருக்குன்னா முருங்கை விதை எடுத்துங்க.
தும்மலோட சளி வந்துட்டே இருக்கு அப்படின்னா தேங்காய் சில்லு ஆட் பண்ணிக்கோங்க. உடம்புலாம் ந நரம்பு வலிகளாவோ கை கால் வலி குடைச்சல் அதிகமா இருக்குன்னா கொத்தவரங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து கொத்தவரங்காய் மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி சாப்பிடுங்க. இந்த காய்ச்சல் வர காரணங்கள் ஏதாவது பிரியாணியோ ஒரு ஆயில் சம்பந்தமான உணவுகள் எடுத்த பிறகு ஒரு காய்ச்சலா ஏற்பட்டிருக்குன்னா கோவக்காயும் ஒரு பத்து கொத்தவரங்காயும் முழு எலுமிச்சை பழம் மூணுமே மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸ் எடுங்க. ஸோ இந்த மாதிரியான உணவு முறைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் பண்ணுங்க காய்கறிகளுக்கு. உடம்புல ரொம்ப தளர்ந்த நிலையா ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னா மஞ்சள் பூசணிக்காய் ஒரு நூறு கிராம் எடுத்துங்க. தோல் பழம் விதையோட சேர்த்து மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். சரியான கழிவுகள் வெளியில போகல, மோசம் சரியா வெளியில போகல அப்படின்னா காலையில முந்நூறு கிராம் புடலங்காய், சாயங்கால நேரத்துல நூறு கிராம் புடலங்காய், மதிய நேரத்துல ஒரு அஞ்சு வெண்டைக்காய், புடலங்காய் நூறு கிராம் மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிடலாம். அஞ்சு வெண்டைக்காய் பச்சையாவே கடிச்சு மென்று சாப்பிடலாம். இந்த மாதிரியான நல்ல நல்ல உணவுகள் நீங்க காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி தற்காப்பா நல்ல நிலையை செயல்படுத்தி வச்சுக்கோங்க. குழந்தைகளா இருந்தா ஒரு ஸ்பூன் கொடுங்க போதும். கட்டாயப்படுத்தி எல்லாருமே எவ்வளவு நிறைய செஞ்சுட்டோமேன்னு சொல்லி சாப்பிட வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டா போதும். சரிங்களா? இந்த மாதிரியான நல்ல விதமான உணவுகளை மெயின்டைன் பண்ணுங்க, முக்கியத்துவம் பண்ணுங்க. நல்ல ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணலாம். முன்னேற்றத்துக்கு, நம்மளுடைய ஆரோக்கியமான முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவமான ஒரு நல்ல நிலையை நம்ம அடையலாங்க. டெங்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய வாசகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த வாசகங்கள்லாம் திரும்ப நான் பேச விரும்பல. உடம்புக்கு என்ன தேவையான பாதுகாப்புகள் கொடுக்கப்படணுமோ உணவுகள் மூலமா கொடுக்கப்படுறப்பவே முழுமையான ஆரோக்கியத்தை நம்ம பெற முடியும். அதுல இந்த பன்னெண்டு காய்கறி வைத்தியத்துல முழுமையான நிலைகளுக்கு நம்ம கொடுக்க முடியும். ரொம்ப மோசமா இருக்காங்க, உடம்புல பயங்கர டயர்ட்னஸா இருக்கு, ஆஹ் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா எந்த வைத்தியம் பண்ணிக்கோங்க. சேர்ந்து இந்த மாதிரியான பன்னெண்டு காய்கறி வைத்தியங்களும் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன லிஸ்ட்டை பார்த்து நான் சொன்னக்கூடிய காய்கறிகளை தேர்ந்தெடுத்து நீங்க எடுத்து சாப்பிடுங்க. உடம்பு நல்ல நிலையில வந்துடும், பயப்பட வேண்டியதே இல்லை. மற்ற வைத்தியங்களோட இது சேர்த்து பண்ணலாமா அப்படிலாம் இது இது ஒரு உணவு. உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தோ விட்டமின்ஸ் குறைபாடு இருந்தா சரி பண்ணிரும். அப்புறம் உங்களுடைய மருத்துவமனைக்கோ ஒரு மருத்துவர் பாக்குறாங்கன்னா அந்த மருத்துவரும் உங்களை பார்த்து உங்களை பார்த்து நல்ல விதமான ஒரு நிலையை செயல்படுத்த வைப்பாரு. உடம்பு நல்ல நிலை வந்துருச்சு, உங்களுக்கு வேற எந்த மருந்து மாத்திரையை வேண்டான்னு சொல்லிடுவாரு. அந்த வார்த்தை தானே நாங்க எதிர்பார்க்கிறோம். சீக்கிரமா ஆஸ்பத்திரியில இருந்து வெளியில எப்ப வரும், வீட்டுக்கு வந்து எப்ப போல எப்படி வேலை பார்ப்போம் அப்படிங்கறத நான் எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரியான செயல்பாடுக்கு நம்ம முன்னேற்றங்களும் நம்மளுடைய நோக்கங்களும் பயணமா இருக்கட்டும். எல்லா விஷயங்களுக்கும் எல்லா விதமான பழக்க வழக்கங்களும் வாழ்வியல் சம்பந்தமான செயல்பாடுகளும் நம்ம முக்கியத்துவம் எடுத்தே ஆகணும். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? எல்லாரும் தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்க, தண்ணி கிடைக்கலன்னு சொல்லி. ஆனா நான் ஒரு உண்மையான விஷயம் என்ன சொல்றேன்னா, சுவாசங்களே நல்லா இல்லைன்னு சொல்றேங்க. நல்ல விதமான சுவாசங்களே இல்லை. சுவாசத்துக்கு எல்லாரும் கடன் தான் வாங்கணும். வீட்டுக்கு வீடு போய் எங்கேயாவது மரம் செடி கொடி இருக்குன்னா பக்கத்துல உட்காந்து போய் அந்த கடனை வாங்கிக்கோங்க.
பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்கள்ட்ட போய் மரத்துக்கு அடியில உட்காந்தானா, எங்க வளர்க்க போறப்பா அங்க போப்பா அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க இப்ப காலத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்க ஏரியால அவங்க வீடு அவங்க வச்ச மரமா அப்படிலாம் நிறைய மனிதாபிமானம் இல்லாம நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கு. அப்போ ஒரு இயற்கையான சூழ்நிலைய வீட்டுக்கு வீடு உற்பத்தி பண்ணாதாங்க நல்ல விதமான செழிப்பு ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா நல்ல விதமான ஆக்சிஜன் உள்ள போனாதான் ரத்தம் சுத்தம் பண்ணும். நல்ல விதமான ஆக்சிஜன் உள்ள போகலைன்னா ரத்தம் சுத்தம் பண்ணாது. நம்ம வாழ்விலும் சுத்தம் பண்ணாம எந்த முறையும் செயல்படுத்தி நல்ல விதமான செயல்பாடுகள் கொண்டு வர முடியாது. நல்ல விதமான உணவு முறைகள் எடுக்காம நல்ல விதமான நடத்தைகள் செயல்படுத்த முடியாது. இதுக்கு மேல நான் சொல்றது ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா ஒரு டெங்குன்னு சொல்லி நம்ம ஒரு பேர் தான் வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். நம்ம தான் நல்ல விதங்களா பழக்கப்படுத்தி வைக்கணும். நம்ம குழந்தைகளுக்கோ நம்ம சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கோ புரிய வைக்கணும். நாங்க புரிய வைக்காம நீங்க புரிய வைக்காம வேற யார் புரிய வைக்கிறது? நாங்க தாங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சொல்லணும், வேற வழி இல்லை. நம்ம வீட்டுக்கு ஒரு செடியை நல்லா பெருசா வளர்த்து அந்த செடிக்கு கீழே நீங்க உட்காந்தீங்கன்னா எந்த டெங்கு வராது, எந்த காய்ச்சலும் வராது, எந்த வைரல் ஃபீவரும் வராதுங்க. உங்க ஓடையில சுத்தமான தண்ணி நல்ல விதமா போகிற வரைக்கும் கசடுகள் தங்கி விற்காம நீங்களே சுத்தம் பண்ணுங்க. குப்பைகள்ல இருக்கக்கூடிய நிலைகளை அசுத்தமான நிலைகள் இல்லாம நல்லா சுத்தமா வச்சுக்குங்க. ஒரு தண்ணீருக்கு கொசுக்கள்னால பாதிப்புன்னு சொல்றாங்க. கொசுக்களை ஒழிக்க முடியாது, ஆனா கொசுக்கள் அதனால தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு நாம நாமளே உருவாக்கி விடக்கூடாது இல்லைங்களா? அந்த நிலைகளை நாங்களே செய்யணும். அந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க தான் பயன்படுத்தி நல்ல விதமா அந்த முறைப்படுத்தி வச்சுக்கணும் வீடுல. இதெல்லாம் நாங்க செய்யணுங்க, சரிங்களா? சரி, இன்னும் பன்னெண்டு காய்கறியோடைய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களுக்கு நீங்க பண்ணுங்க. டெங்கு காய்ச்சல் சொல்லியோ பயப்பட வேண்டாம். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த பன்னெண்டு காய்கறி வைத்தியமே போதுமானது. அதுக்கப்புறம் ரொம்ப முடியலன்னா ஒரு அலோபதியோ வேற எந்த வைத்திய முறைகளோ இல்லை எங்க அக்குபஞ்சரோ எந்த விதமான வைத்திய முறைகள் பார்த்தாலும் சேர்த்து இந்த மாதிரியான வைத்திய முறைகள் சேர்ந்து பண்ணுங்க. உடனே முழுமையான ஆரோக்கியத்தை பெற்று நீங்க வீட்டுக்கு திரும்ப வருவீங்களா? வீட்டுல நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. வந்தாலும் இந்த வாழ்வியலை மாத்தாம திரும்பவும் நீங்க முயற்சி எடுத்துட வேண்டாம். வேற விஷயங்களுக்கு வேலைகள் போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா ஆன பிறகு உடனே நீங்க உங்களுடைய வாழ்வை சூழல் சார்ந்த மாதிரியே சில விஷயங்களுக்கு சரி பண்றதுக்கு முக்கியத்துவம் பண்ணுங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்தை உங்க வீட்டிலேயே இருக்கும். நீங்க வெளியில போய் தேட வேண்டியதே இல்லை, சரிங்களா? வெளியில போய் தேட வேண்டியது இல்லை. ஆரோக்கியம் வீட்டிலேயே கிடைச்சிடும் நல்லபடியா. அந்த மாதிரியான உணவுகள் நல்லா எடுத்துக்கங்க. ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.